சுப்பிரமணிய சாமி அவர் யார் தெரியுமா? இந்தியாவின் போப்பாண்டவர். கிட்டத்தட்ட இந்துக்களுக்கு போப்பாண்டவர் தான் சுப்பிரமணிய சாமி. அவர் என்ன சொல்றாரோ அதெல்லாம் நடக்கும். அந்த சுப்பிரமணிய சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் மக்கள் ஹிந்தி படிக்கிறத தடுத்தீங்கன்னா உடனே ஆர்டிகல் 356 போட்டுருவேன், ஆம்லேட் போடுற மாதிரி அப்படின்னு சொல்லப்பட்டாரு. எந்த தமிழ் மக்கள் ஹிந்தி படிக்கலைனா அப்படின்னு சொல்லணும்ல, அது சொல்லாம விட்டாரு. நான் சொல்றேன், தமிழ் பொறுக்கிகள், பொறுக்கிஸ் ஆஃப் தமிழ், தமிழ் பொறுக்கிகள். இந்த தமிழ் பொறுக்கிய ஹிந்தி படிச்சு மனுஷனா மாறுறத தடுத்தா, அத அப்படி மட்டும் தடுத்துட்டீங்க, உடனே ஆனியன் ஜாஸ்தியான ஒரு ஆம்லேட் ரெடியா இருக்கு. ஆர்டிகல் 356 ஞாபகம் இருக்கா? கருணாநிதிக்கு 2 தடவை கொடுத்துருக்கோம். ஒரு தடவை LTTய ஆதரிச்சாரு, அதுக்காக நாங்க ஸ்பெஷல் ஆம்லேட் ஒன்று கொடுத்தோம். இந்த சீமான் கோஷ்டிகள்லாம் வந்து கேட்கும்ல, என்ன செஞ்சார் கலைஞர் LTTக்காக என்ன செஞ்சார் என்ன செஞ்சார்னு. அது செஞ்சதுக்காக தான் ஆட்சியவை கலைச்சு விட்டுருக்காங்க. சொன்னது யாரு தெரியுமா? சீமானோட சக தோழன். அப்படி சொன்னா கூட சீமானுக்கு சில நேரத்துல அது புரியாம போகும். சமமா சமமா பாப்பாரு. சூசாமிக்கு சமமா பாக்குறது மட்டும்தான் வேலை. இந்த எட்டயபுர பாரதி கூட கொஞ்சம் முன்ன பின்ன பாப்பா அப்படியே. ஆனா சூசாமி சமமா சமமா பாப்பான். இப்படி சமமா பாக்குறதுனாலயே இவங்களை பாப்பான்னு சொன்னதாதான் சீமான் சொன்ன. அப்படியே ஏன் தமிழ் பசங்க ஹிந்தி படிக்கணும், அது ஒரு கேள்வி இருக்குல்ல. சரிங்க, தமிழ் பொறுக்கிக ஏன் ஹிந்தி படிக்கணும்? ஏன்னா தமிழ் பொறுக்கிகளுக்கு தமிழே படிக்க தெரியல. எடுத்தார் பாருங்க சூப்பரான டேட்டா. அண்ணாமலை சோக்கா சொல்லியிருக்கிறாரு. அங்கிருந்து யாரோ வந்தாங்களாமா, யாருக்குமே தெரியாம வந்தவங்க போய் நம்ம ஸ்கூல் பசங்களை எல்லாம் இத்தாண்டு என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பையன் சொல்லிக்கிறான், நான் அஞ்சாப்பு அப்படின்னு. அப்ப நீ ரெண்டாப்பு புக்க படின்னு கையில கொடுத்துக்கிறாங்க. பையன் எத்து முச்சுக்குனே இருக்கிறான். என்னடா அது ரெண்டாப்புங்கிறாங்க, எல்லாமே பெருசு பெருசா இருக்குதே, இதெல்லாம் நான் வைக்கவே இல்லையே அப்படின்னு அவன் முழிச்சுக்கிறான். அதை பார்த்த இவங்க எல்லாம் தான் அஞ்சாப்பு படிக்கிற பையனுக்கு ரெண்டாப்பு புக்கை படிக்க தெரியல அப்படிங்கிறத இவர் எட்டாந்துக்கிற டேட்டா. நமக்கே அதை கேட்டு கஷ்டமா போச்சுங்க. ஒரு வேளை இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு நான் டேட்டா எடுக்க போனேன். என்னப்பா எத்தனாவது படிக்கிற? அஞ்சாப்பு படிக்கிறேங்க அப்படின்னா டொயின் டொயின்னு வந்துச்சு. எவனோ ஒருத்தன் எதையோ அனுப்பியிருக்கான். ஓப்பன் பண்ணா ஓப்பன் ஆகல. என்னடா இது என்ன கர்மம்னே தெரியலன்னு நானும் முழிச்சுக்கின்னு இருந்தேன். இது ஓப்பன் ஆகலையே அப்படின்னு சலிச்சுக்கினே போய் பையன்கிட்ட போய் என்னப்பா உனக்கு படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவன் கேட்டா என்ன சார் இது அப்படின்னு கேட்டான். போனுடா போனு. அவன் அங்கிருந்து கூப்பிட்டானா இங்க தொட்டுக்கின்னு அப்படியே பேசலாம் அப்படின்னு சொன்னேன். இப்படியே நான் அந்த பையன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது டிரின் டிரின்னு கால் வந்துச்சு. எடுத்து என்னப்பான்னு கேட்டா உனக்கு ஒரு ஓடிபி வந்திருக்குன்னு சொல்லு அப்படின்னா. நான் ஒரு ஸ்கூல் இன்ஸ்பெக்ஷனுக்காக வந்திருக்கேன், எனக்கு எது வந்தாலும் வீட்டுக்கு தான் வரும், வீட்டுக்கு போய் சாயங்காலமாக பார்த்து சொன்னால் போதுமான்னு கேட்டேன். உடனே எனக்கு முன்னாடி இருந்த பையன் சிரிச்சுக்கின்னு, யோ இது கூட உனக்கு தெரியாதா, ஃபோனை கொடு, ஓடிபி வீட்டுக்கெல்லாம் வராது, ஃபோனுக்கு தான் வரும் அப்படின்னு எதுக்குள்ளேயோ போய் எடுத்து, இந்தா இதுதான் 4 நம்பரு, கூப்பிட்டு அந்த ஆளுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டான். ரெண்டாவது புஸ்தகத்தை படிக்க தெரியாத பச்சை பையன் உனக்கு எப்படிடா ஏன் வீட்டுக்கு வந்த ஓடிபி தெரியும், இரு சொல்லிட்டு வரேன் இரு, ஏன் இந்த 4 நம்பர் தானே நம்பரு அப்படின்னு சொன்னதுக்கு, அண்ணே அதுதானே நம்பரு, அப்படியே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னானா. ஸோ நான் இனி வீட்டுக்கு போய் என் வீட்டில் இருக்க ஸ்க்ரீனை ஃபோட்டோ பிடிச்சி இவனுக்கு அனுப்பி இதெல்லாம் எப்போ நடக்கிறது, என்னடா பண்ணுறது, அதுக்கு வேறு வழியே இல்லையான்னு கேட்கலான்னு நினச்சேன். அப்போ அந்த பையன்கிட்டயே நான் கேட்டேன், தம்பி அவன் ஏதோ ஸ்க்ரீனு சாட்டாமா கேட்குறான், இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு. படக்குன்னு ஃபோனை வாங்கி மெசேஜுக்குள்ளே போய் எடுத்து வச்சுக்கின்னு இந்த பவர் பட்டனையும் இந்த வால்யூம் இன்க்ரீஸ் பட்டனையும் ஒன்றா அமுத்துனீங்கன்னா வந்துடும் அப்படின்னா, அமுத்துனா கிளிக்குன்னு வந்துச்சு. மாம்பெருசாக இருந்த ஸ்க்ரீனு அப்படியே சுருங்கி கீழே வந்து உட்காந்துக்குச்சு. சரிப்பா இது எடுத்து போட்ட, இந்த என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். உங்கள் ஃபோன் கேலரிக்குள்ளே போனீங்கன்னா இப்போ எடுத்த அந்த ஃபோட்டோ இருக்கும், அதை நீங்கள் யாருக்காவது அனுப்பணும், நீங்கள் அனுப்ப வேண்டிய அந்த நம்பரை சேவ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டான். நான் டெய்லி க்ளீன் சேவ் பண்ணாமல் வெளியவே வர்றதில்லையே, உங்களுக்கு என்ன ஊர் அப்படின்னு கேட்டான். தமிழ்நாடு தான்ப்பா அப்படின்னு சொன்னேன். இதே ஊர் தான் நான் யாருன்னு தெரியும்ல, நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நீ டாக்டருக்கு படித்தாலும் வேஸ்ட்டு, ஐபிஎஸ்க்கு படித்தாலும் வேஸ்ட்டு, வக்கீலுக்கு படித்தாலும் வேஸ்ட்டு. ஏங்க இவன் எப்படித்தான் இதை கண்டுபிடிச்சான்னு தெரியலைங்க. நான் ஒன்றுமே சொல்ல, யாரா சொல்லுன்னு தான் கேட்டேன், எல்லாத்தையும் சொல்லிட்டான். வந்த வேர்வையை தொடச்சதுக்கே என் வேர்வரின்னு சொல்லி போட்டானே. இந்த பசங்களை போய் நான் டேட்டா எடுத்தேன், இந்த பசங்களுக்கெல்லாம் படிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அண்ணாமலை, இதே டேட்டாவை கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். 75% வட இந்திய மாணவர்களுக்கு படிக்க தெரியல, 87% தமிழக மாணவர்களுக்கு படிக்க தெரியல. உங்க சதவீத கணக்கு சரின்னே வச்சுப்போம். அந்த கணக்குலயே பார்த்தோம்னா நார்த் இந்தியாவில் படிக்கிறவங்க ஒரு ஸ்கூல்ல 1வதுல இருந்து 5வது வரைக்குமே 10 பேர் தான் படிப்பான். ஆனால் இங்கே எங்கள் ஸ்கூலில் 5வதுல மட்டுமே 3 செக்ஷன் இருக்கும். 5th A, 5th B, 5th C. ஓ மன்னிச்சிருங்க, 5ஆம் வகுப்பு ஆ பிரிவு, 5ஆம் வகுப்பு ஆ பிரிவு, 5ஆம் வகுப்பு இ பிரிவு. அந்த ஸ்கூலுக்குள்ளே போனீங்கன்னா பின்னாடி இருக்கிற மாதிரி கருப்பு கலரில் ஒரு போர்டை வச்சுருப்பாங்க. அந்த ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் ஒரு 3 வார்த்தை எழுதியிருப்பாங்க. நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்னு எழுதியிருப்பாங்க, number of present girls boys அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இந்த வார்த்தைகள் ஏதாவது நார்த் இந்தியா போர்டில் எழுதியிருக்கா அப்படி மட்டும் பார்த்தோ கேட்டோ சொல்லுங்க மிஸ்டர் அண்ணாமலை, ஐபிஎஸ் அண்ணாமலை. இந்த 5வது படிக்கிற பையனுக்கு 2வது புக்கு கொடுத்தா படிக்க தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருவோம். இந்த ஐபிஎஸ் படித்த அண்ணாமலைக்கு துப்பாக்கியில குண்டு போடுறது எப்படின்னு தெரியுமா? பொம்மை துப்பாக்கியில தான் இப்படி குண்டு போடணும், ஒரிஜினல் துப்பாக்கியில இங்கே தான் குண்டு போடணும். இந்த குண்டு போடுறதுக்கு 4 வருஷமா பழகி இன்னும் 1 வருஷம் எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் எடுத்து அதுக்கப்புறம் 6 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. மொத்தம் 11 வருஷமா எங்கேயே குண்டு போட்டு பழகின அண்ணாமலைக்கு குண்டை இப்படிக்கா போடணுமா இப்படிக்கா போடணுமான்னு தெரியல. எங்க தமிழ்நாட்டு மாணவர்களோட கல்வித்தரத்தை தீர்மானிக்கிற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தடம் இருக்குன்னு தான் தெரியலீங்க. ஒரு துண்டை கொடுத்து தொடன்னு சொன்னா போட்ட துண்டுக்காக பேசுற ஆளுங்க தானே நீங்கெல்லாம். இது வெறும் துண்டு நினைக்கிறீங்களா? இந்த துண்டோட மகிமையை சொல்லிட்டா கேளுங்க. எங்க ஊர்ல ஒரு டாக்டர் இருக்காங்க, டாக்டர் கைனகாலஜி டாக்டர். கம்மியா மார்க் வாங்கி கலைஞர் ரெக்கமெண்டேஷன்ல கைனகாலஜி படிச்ச டாக்டர். அந்த டாக்டர் இந்த துண்டு போட்டதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொன்னாங்க? மாட்டுக்கறியே சாப்பிட்ற மாட்டு மூத்திரத்தை குடிச்சா என்ன அப்படின்னு கேட்டாங்க. துண்டு போட்டதுக்கு அப்புறம் என்ன படிச்சா என்ன? இப்ப துண்டை கழட்டிட்டு நான் சொல்லிட்டா, டாக்டர் அம்மா டாக்டர் அம்மா, ஒரு மாடு யூரினை தனக்கு தேவையே இல்லைன்னு உடனே டிஸ்போஸ் பண்ணிரும். குடிக்கும் 1 ஹவர்ல கழுவி கீழே ஊத்திரும். அது மாட்டுக்கே தேவையில்லை, விட்டுருவோம். அடுத்தது பால். கண்ணுக்குட்டி போட்ட உடனேயும் காலையில சாப்பிடும், சாயங்காலம் பால் கொடுக்கும். அது கண்ணுக்குட்டிக்கு வேண்டி உடம்புல சேர்த்தி வச்சு தர்றது. அது கண்ணுக்குட்டிக்கு பயன்படும் ஊர்ஜோச்சு. தனக்காக, தன் வாழ்க்கைக்காக, தன்னோட கட்ஸுக்காக தான் சேர்த்து வைக்கிறதுல அதுக்கு பேர் தான் கறி. தனக்குன்னு வச்சுக்கிறதுல எம்புட்டு சத்து இருக்கும். துண்டு இல்லாட்டி இப்படி பேசுவேன். இப்ப இந்த துண்டை போட்டுன்னு எப்படி எப்படி பேசுறேன்னு பாருங்க. பால் ஊத்துட அந்த கல்லு மேல, கறி அதை சாப்பிட்றவெல்லாம் மனுஷனா? அது that's only for எக்ஸ்போர்ட்ரா. யூரினா மூத்திரமா? மூத்திரம் யூரின் எல்லாம் இல்ல, கோமியம். அந்த மாடே வேண்டான்னு விடுறதெல்லாம் எனக்காக தான், எனக்காக மட்டும்தான். அது அப்படியே சூடாக பிடிச்சி குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது நாக்கில இருந்து நாவிக்கமலத்துக்கு டிராவல் பண்ணுறதுக்குள்ள வழியில் இருக்கிற அத்தனை வேஸ்ட்டையும் பஸ்ட் பண்ணி அனுப்பிடும். அதுக்கப்புறம் இந்த நாவிக்கமலத்திலேருந்து வரும்ல கர்நாடிக் ஹிந்துஸ்தானி சர்ன்னு மாடு அடிச்சதை குடிச்சோம்னா சரிகமப்பா சரளமா வந்துட்டு போகுது. இது கூட இந்த தமிழ் பசங்களுக்கு தெரியல. இதுக்கப்புறம் எதுக்கு இந்த துண்டு? செத்த நேரம் போட்டதுக்கே செத்து போன மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருச்சு. எங்க தமிழ் மாணவர்களோட கல்வி தரத்தை உயர்த்துறதுக்காக பரிசோதனை பண்றதுக்காக எங்க முதலமைச்சரும் கல்வித்துறை அமைச்சரும் போறாங்க. இப்ப அவங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் ஆமா பசங்க லைட்டா படிப்புல வீக்கா இருக்காங்க அப்படின்னு அதை பார்த்ததும் வேற முடிவெடுத்துட்டாங்க. போடா மலேசியாக்குன்னு அனுப்பி வச்சிருக்காங்க நேத்து. இது 4வது பேட்சோ 5வது பேட்சோ ஹிந்தி படிக்க போல, இல்ல அங்க இருக்கிற இன்னொரு புது லாங்குவேஜ் கத்துக்கலாம் போல, சப்ஜெக்ட் வாழ்க்கைக்கு எது வேணுமோ அதை கத்துக்க போயிருக்காங்க. உலகத்துல இருக்க எந்த மொழியும் தோன்றுவதற்கு முன்னாடி தோன்றியதுதான் உடல் மொழி. அதுல நம்ம என்ன வேணாலும் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அதுல எந்த சிக்கலும் கிடையாது. சொன்னா நம்ப மாட்டீங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேரு மொபைல். எவ்வளவு தூரத்துல இருந்து வேணாலும் எவ்வளவு தூரம் வேணாலும் கூப்பிட்டு பேசலாம். ஆனா பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அது இதுல பேச முடியாது அப்படின்னு தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நேத்து அதுக்கும் ஒரு செருப்படி கிடைச்சிருச்சு. அறிவியல் ஒன்றும் சாதாரணமானது இல்லப்பா. நேத்து பாரதி நகர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருந்தேன். அங்க ஒருத்தர் காத்துலயே படம் வரைஞ்சுக்கிட்டு இருந்தாரு. எதை பார்த்துடா வரைகிறாருன்னு பார்த்தா மொபைலை பார்த்து வரைஞ்சுக்கிட்டு இருக்காரு. மொபைலை பார்த்து என்னடா காத்துல படம் வரைஞ்சிட்டு இருக்காருன்னு மொபைலை எட்டி பார்த்தா அந்த மொபைலுக்குள்ள ஒருத்தர் இவரை மாதிரியே படம் வரைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அரண்டு போய் நின்று ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காங்க வெறும் ஆக்ஷன்ல. இவங்க ரெண்டு பேத்துல யாரு ஊமைன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் ஊமையாகி போனது உண்மை. கம்யூனிகேஷனும் லாங்குவேஜும் எந்த அளவுக்கு வளர்ந்து நின்றுட்டு இருக்குது இந்த காலத்துல. வந்துட்டு ஒரு லாங்குவேஜ் நீ கத்துக்கணும், அப்போதான் நீ உயர முடியும் அப்படின்லாம் இந்த துண்டு போட்டுக்கிட்டு பேசினா மட்டும் போதுமா? உலகத்துல எந்த எல்லையில இருந்து வேணாலும் பேசுறதுக்கு லாங்குவேஜே தேவையில்லைன்னு நேத்து அவங்க செருப்படிச்சு புரிய வச்சாங்க. நேத்து தான் நான் பார்த்தேன், ஆனா இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கும். இனி யாராச்சும் மனுஷனுக்கு லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம்னு நினைச்சீங்கன்னா மொபைலுக்கே லாங்குவேஜ் தேவையில்லை, அப்புறம் எனக்கு எதுக்கு? அறிவியல்ங்கிறது எல்லையற்ற, மொழிகளற்ற, மதமற்ற அன்பை விதைச்சுக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த துண்டு போட்ட சுப்பிரமணிய சாமி மாதிரி பேசுனீங்கன்னா, இந்திய கற்றுக் கொடுக்கலனா உன்னோட ஆட்சியவே கலைச்சு போடுவேன் அப்படின்னு சொன்ன இந்த சுப்பிரமணிய சாமி, மணிப்பூர்ல 1.5 வருஷமா கலவரம் நடந்துகிட்டே இருக்கு. எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு தெரியல, யாரெல்லாம் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அங்கெல்லாம் ஆட்சியை கலைக்க மாட்டாராமா. இங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருக்க எங்க மாணவர்கள் இன்னொரு லாங்குவேஜை கத்துக்கிட்டே ஆகணுமாமா. அது அக்கறை தானே அப்படின்னு கேக்குறீங்களா? அது அக்கறை எல்லாம் கிடையாது, இக்கரை தான் காரணம். இது கலர் அல்ல, கரை. இதை கூட நாங்க புன்னகையோட சொல்றதுக்கு காரணம் நான் படிச்ச தமிழும் ஆங்கிலமும் தான். அதையும் தாண்டி இதோ இந்த அறிவியலும் தான். நன்றி, வணக்கம்.